மழையில்லாமல் காத்திருந்த பொதுமக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்திய கனமழை. சேதமடைந்த வீட்டில் இருந்த கர்ப்பிணி பெண் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தமிழகம் முழுவதும் கடந்த 15 நாட்களுக்கு முன்பிருந்தே கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். பல கிராமங்களில் குடிநீர் இன்றி தவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் தங்கள் பகுதிக்கு மழை வராதா என ஏக்கத்துடன் காத்திருந்த மக்களுக்கு நேற்று வானம் மேகமூட்டமாக காணப்பட்டு பின்பு சூறாவளி காற்றுடன் நல்ல மழை பெய்தது. கடத்தூர் அடுத்த கந்தக்கவுண்டன் கொட்டாய் பகுதியில் நேற்று சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் கடும் சேதமடைந்தன. குறிப்பாக சுரேஷ் மற்றும் விஜயகுமார் ஆகியோரின் வீடு முற்றிலும் சேதமடைந்து செய்வதறியாமல் தவித்து வரும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் காற்றின் மூலம் பறந்த சிமெண்ட் ஷீட் விழுந்து வினிதா என்ற கர்ப்பிணி பெண் தலையில் அடிபட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது மட்டுமின்றி அப்பகுதியில் பல வீடுகளும் கடும் சேதமடைந்தன. மேலும் அரசால் கட்டிக் கொடுக்கப்பட்ட மாட்டுக் கொட்டகைகள் மற்றும் தென்னை, வாழை உள்ளிட்ட மரங்கள் அடியோடு சாய்ந்தன. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் இரவு நேரத்தில் தூங்காமல் பெரும் அவதியுற்றனர். தற்போது வரை மழை சேதத்தை கண்டறிய மாவட்ட நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் யாரும் பார்வையிட செல்லாததால் அரசு அதிகாரிகள் வருவார்கள் என்று பாதிக்கப்பட்டோர் காத்து கிடக்கின்றனர். நேற்று பெய்த கனமழையால் வசிக்க வீடு இன்றி மக்கள் தவித்து வருகின்றனர்.